நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பொதுத்தமிழில் நம்மளுக்கு அலகு 7ல் இருக்க ஒரு செய்யுள்லேருந்து ஒரு செய்யுள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரியா? நம்ம அலகு 7 பொறுத்தளவில் நம்மளுக்கு ஒரு 17 கேள்விகள் வருது. அதிலேயே அவங்க தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க, 10ஆம் வகுப்பு தரத்தில் தான் கேள்விகள் இருக்க போகுது அண்ட் பள்ளி பாடப்புத்தகம் அப்படின்ட்டு. ஸோ நம்ம பாடப்புத்தகத்துக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நம்ம படிக்கணும். அதன் அடிப்படையில் தான் நம்ம கேள்விகள் வர்றதுக்கு நம்ம எதிர்பார்க்குறோம். அதை தாண்டி சில டீட்டெயில்ஸ் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ அதற்கேற்ற மாதிரியும் நம்ம கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அந்த எக்ஸ்ட்ரா டீட்டெயிலும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது நான்மணிக்கடிகை. நம்ம ஃபஸ்ட்டு இலக்கியம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு பேசிக்கான ஒரு விஷயங்கள் பார்த்துடலாம். அதாவது என்னென்னா, நம்மளுக்கு சங்க இலக்கியம்னா என்னென்னு தெரியும். சங்க இலக்கியம்ன்றது என்ன? சங்க காலத்தில் தோன்றிய இலக்கியம் சங்க இலக்கியம் அப்படின்றத நம்ம ஜாலியாக சொல்லிவிடுவோம். பட் சங்க இலக்கியம் அப்படின்றதுல தான் என்ன வருது? சங்க இலக்கியமில் தான் நம்மளுக்கு 18 மேல் கணக்கு வருது. ரைட்? அப்போ 11 மேல் கணக்கு, 11 மேல் கணக்கு அப்படின்றது 10 பாட்டு 8 தொகை. இந்த 10 பாடல்கள், இந்த 8 பாடல்கள் கொண்டு இந்த மொத்தம் 18 பாடல்கள் கொண்ட 11 மேல்கணக்கு நூல்கள் தான் நம்மளுக்கு சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சங்க காலத்திற்கு அப்புறம் தோன்றியது தான் 11 கீழ்கணக்கு நூல்கள். ஸோ சங்க காலத்திற்கு பிறகு தோன்றியது 11 கீழ்கணக்கு நூல்கள். அது ஒரு 18 நூல். புரியுதா? இந்த 11 கீழ்கணக்கு நூல்களில் முக்கியமான நூல் திருக்குறள். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த திருக்குறள் இதில் தான் நான்மணிக்கடிகை இருக்குது. புரியுதா? அப்போது ரொம்ப பேசிக்கான ஒரு கேள்வி என்னென்னா, 11 மேல்கணக்கு நூலா 11 கீழ்கணக்கு நூலா நான்மணிக்கடிகை அப்படின்னு கேட்டாங்கன்னா அது 11 கீழ்கணக்கு நூல்கள். ஸோ 11 கீழ்கணக்கு நூல்கள் அதிகமாக அற இலக்கியங்களை பற்றி பேசக்கூடியது. ஸோ இந்த நான்மணிக்கடிகையும் அற இலக்கியத்தை பற்றி தான் பேசுது. ஓகேவா? இது ரொம்ப பேசிக்கான கேள்வி. அடுத்து நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்பாங்க. ரொம்ப டைரக்டான கொஷின் இது. நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் யார்? விளம்பி நாகனார். புரியுதா? விளம்பி நாகனார். இதுலேயும் கேள்வி இன்னும் டிஃப்ரெண்ட்டாக போகலாம். எப்படின்னா, நான்மணிக்கடிகையின் ஆசிரியருடைய இயற்பெயர் என்னன்னு கேட்பாங்க. அப்போது விளம்பி நாகனார் போற்றக்கூடாது. நாகனார் மட்டும்தான் நான்மணிக்கடிகை எழுதின ஆசிரியருடைய இயற்பெயர். அப்போ விளம்பி நாகனாரில் விளம்பி அப்படின்றது என்னென்னா அவருடைய ஊர் பெயர். இது ஊர் பெயர், இதுதான் இயற்பெயர். புரியுதுங்களா? அண்ட் இப்போ அடுத்து நான்மணிக்கடிகையை பற்றி பேசலாம். ஓகேவா? அந்த கடிகை அப்படின்றதற்கு மீனிங் பார்த்திங்கன்னா அணிகலன். கடிகைக்கு மீனிங் பெயர் பார்த்திங்கன்னா அணிகலன். இதுக்கு அணிகலன் மட்டும்தான் ஒரே ஒரு மீனிங் ஆசார் அப்படின்னா இல்லை. இன்னும் என்னென்னலாம் சொல்லுவாங்க அப்படின்னா உண்கலன் சொல்லுவாங்க, உண்கலம் அப்படின்னு சொல்லுவாங்க, கரகம்னு சொல்லுவாங்க, கண்டம், சாரி துண்டம்னு சொல்லுவாங்க, நாளிகைன்னு சொல்லுவாங்க, பொண்ணுன்னு சொல்லுவாங்க, கட்டுவடம்னு சொல்லுவாங்க. இப்படி பல பேர் இருக்குது. கட்டுவடம், பொன், நாளிகை, துண்டம், கரகம், உண்கலம், அணிகலன், கடிகை, இப்படி எல்லாமே ஒரே மீனிங் தான் சார். இப்போ இதை ஏன் சார் சொல்கிறீங்க, இவ்வளோவும் நம்ம தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா ஜஸ்ட்டு கேட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு இலக்கணத்தில் இலக்கணம்னு பார்த்தோம்னா அதில் ஒரு பொருட்பன்மொழி, அதாவது இது சிங்கிள் ஒரு சொல் குறித்த பல சொற்கள், இந்த மாதிரி பல இருக்குது. ஓகேவா? அப்படின்றப்போ அதன் அடிப்படையில் இது முக்கியம். ஓகேவா? இது எல்லாமே அணிகலன் அப்படின்ற ஒரு பொருளை தான் குறிக்கிறதுனால ஸோ நம்மளுக்கு இதை கொடுத்துட்டு இதில் வித்தியாசமானது எது அப்படின்னு இதில் இல்லாத ஒன்று கொடுக்கலாம். ஓகேவா? அப்படின்றப்போ இந்த மாதிரி மீனிங்ஸும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது எளிமையாக இருக்கும். ஓகேவா? அடுத்து நான்மணிக்கடிகையில் பேச வேண்டியது அப்படின்னா இதன் ஆசிரியர் சொல்லிட்டோம். ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா இதில் 104 வெண்பாக்கள் உடையது. ஓகேவா? நான்மணிக்கடிகை 104 வெண்பாக்கள் உடையது. இது நான்மணிக்கடிகைன்னு ஏன் சார் பேர் வந்துச்சு அப்படின்னா 4 அறக்கருத்துக்களை சொல்லும். ஓகேவா? இந்த பாடல் ஒவ்வொரு பாடலும் பார்த்தீங்கன்னா 4 கருத்துக்களை சொல்லக்கூடியது. இங்கே நான்மணிக்கடிகை அப்படின்ற 4 மணிகளை கொண்டது. அது மாதிரி அதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா 4 மணிகளை கொண்டது, அது மாதிரி 4 கருத்துக்களை சொல்லும் அப்படின்றது தான் நான்மணிக்கடிகை. ஸோ இதில் ஸ்கூல் புக்கில் என்ன இருக்குது, நூல் ஆசிரியர் குறிப்பில் என்ன இருக்குது, நூல் குறிப்பில் என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். இப்போ நூலாசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா விளம்பி நாகனார்னு கொடுத்துருக்காங்க. விளம்பி அப்படின்றது ஊர் பெயர், நாகனார் அப்படின்றது புலவரின் இயற்பெயர். இதை நம்ம சொல்லிட்டோம். நூல் குறிப்புன்னு பார்த்தோன்னா நான்மணிக்கடிகை 11 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஓகே, கடிகை என்பது அணிகலன், 4 மணிகள் கொண்ட அணிகலன் அப்படின்றது அதற்கு பொருள். ஓகேவா? அப்போ 4 அறக்கருத்துக்களை கூறும், ஒவ்வொரு பாட்டும் 4 அறக்கருத்துக்களை கூறக்கூடியது. அதனால் நான்மணிக்கடிகை. ஓகேவா? இப்போ பாட்டுக்கு போயிடலாம். இந்த பாடல் என்னென்னா, பாட்டு வரிகள் ரொம்ப முக்கியம். Because நம்மளுக்கு இதுலேருந்து தான் கேள்வி வரப்போகுதுன்னு அவங்களே பேரை கொடுத்துட்டாங்க. அப்போ அதில் இருக்க பாட்டு கூட நம்ம படிக்காமல் போனோம்னா ரொம்ப கஷ்டம். டேரெக்டாக 2 லைனை கொடுத்துட்டு அது எந்த இலக்கியத்தில் இருக்குதுன்னு கேட்டுருவாங்க. அப்போ அதுக்கு நம்ம பதில் சொல்ல தயாராக இருக்கணும். ஸோ நான்மணிக்கடிகை நம்மளுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பாட்டு தான். அந்த பாட்டை நம்ம படிச்சுக்கணும். அது என்னென்னா, மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினியே காதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. திரும்ப படிக்கிறேன். மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கு ஓதின் புகழ்சால் உணர்வு. இதோட மீனிங் என்ன சார் அப்படின்னா, மனைக்கு, மனை அப்படின்னா இல்லம், வீடு, மடவார் அப்படின்னா மகளிர், பெண்கள், எல்லாத்துக்கும் மீனிங் பார்த்து வச்சுக்கலாம். Because நம்மளுக்கு ஏதாவது ஒரே பொருள் குறித்த சொல் எது அப்படின்ட்டு கேட்குறதுல கேள்வி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால் ஸோ மனை அப்படின்னா வீடு. அப்போ வீட்டுக்கு விளக்கு அப்படின்னா வீட்டை ஜொலிக்க வைக்கக்கூடிய, ஓகேவா, வீட்டிற்கு விளக்காக இருக்கக்கூடியது யார் அப்படின்னா பெண்கள். அது ஒரு பாயிண்ட். நான்கு அறக்கருத்து சொல்லுதில்ல, அப்போ ஒன்று சொல்லியாச்சு. அடுத்து மடவார் தனக்கு தகைசால் புதல்வர். ஓகேவா, அந்த பெண்ணுக்கு விளக்காக இருக்கக்கூடியது யார் அப்படின்னா அந்த பெண்ணின் பண்பில் சிறந்த பிள்ளைகள். அது ரெண்டு. ஓகேவா, அப்போது மனைக்கு வீட்டுக்கு விளக்காக இருக்கக்கூடியது பெண், அந்த பெண்ணுக்கு விளக்காக இருக்கக்கூடியது பண்பில் சிறந்த பிள்ளைகள். ஓகேவா, அந்த பிள்ளைகளுக்கு விளக்காக இருக்கக்கூடியது மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே. அப்போ அந்த பிள்ளைகளுக்கு விளக்காக இருக்கக்கூடியது எது அப்படின்னா கல்வி. அது மூணு. ஓகேவா, கல்விக்கு ஓதின் புகழ்சால் உணர்வு. அப்போ அந்த கல்விக்கு விளக்காக இருக்கக்கூடிய புகழ் எது அப்படின்னா நற்பண்புகள். ஓகேவா, அந்த பிள்ளைகள் இருக்கக்கூடிய கல்விக்கு விளக்கு எக்ஸாம்பிள் எதுனா அவர்கள் நற்பண்புகளுடையவர்களாக இருத்தல். ஓகேவா, அப்போ நான்கு அறக்கருத்துக்களை இந்த பாடல் சொல்லுது. ஓகேங்களா, திரும்ப அப்படியே இதில் இருக்க மீனிங்கை கூட நான் படித்து காமிச்சிடுறேன். குடும்பத்தின் விளக்கு பெண்ணாவாள், பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். சரியா, ரெண்டு சொல்லியாச்சா. அடுத்து மனதிற்கினிய அன்புமிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள நல்ல பண்புகள். புரியுதுங்களா? அப்போ இந்த பாடல் நான்கு கருத்துக்களை சொல்லுது. அதனால் அது நான்மணிக்கடிகைன்னு அழைக்கவும் படுது. ஓகேவா, இதில் அப்படியே இது மீனிங் சும்மா ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு டேரெக்டாக சிலபஸில் அறிஞ்சொற் பொருட்கள் இருக்கா அப்படின்னா இல்லை. ஆனால் அது ஒரு சொல் குறித்த பழமொழி அப்படின்றதுல கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதை சார்ந்த பொருட்களை நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து மடவார் பெண்கள். ஓகேவா, நம்ம மீனிங் சொல்லிட்டோம். அடுத்து மனக்கினிய, அங்கே பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிடும். மனதுக்கு இனிய அண்டு உணர்வு, நல்லெண்ணம், புகழ்சால், புகழை தரும், இந்த மாதிரி ஒரு சில மீனிங்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து நான்மணிக்கடிகை எந்த நூல்கள்? பார்த்தீங்கன்னா கீழ்கணக்கு நூல்களும் ஒன்று. நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கம் பெண்கள். அன்புமிக்க புதல்வர்களுக்கு விளக்கு அவர்கள் பெற்ற கல்வி. இப்போ நம்ம பதிலும் கொடுத்துட்டோம். இப்போ கடிகை என்பதன் பொருள் அணிகலன். விளம்பி அப்படின்றது அவருடைய ஊர் பெயர். அவருடைய இயற்பெயர் நாகனார்.
ஓகேங்களா? அவ்வளோதான். இது வந்து ஒரு பாட்டு மட்டும்தான் நம்மளுக்கு பள்ளி புத்தகத்தில் நான்மணிக்கடிகையிலேருந்து இருக்கக்கூடிய பாடல். ஸோ டேரெக்டாக சிலபஸில் இருக்கக்கூடிய வார்த்தை. அதனால் இந்த பாடல் ரொம்ப முக்கியம். திரும்ப இந்த பாட்டு வரியை மட்டும் படிக்கிறேன், கேட்டுக்கோங்க. மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. ஸோ ரெண்டு லைனை கொடுத்துட்டு கேட்கலாம். அதற்கேற்ற மாதிரி நம்ம ப்ரிப்பேர் ஆகிக்கணும். நன்றி. அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.